Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் செயற்பாட்டாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்க தொடர்ச்சியா பேசி வருகின்ற evm மோசடி, பல்வேறு நாடுகள் துணையுடன் evm மோசடியில தான் modi வெற்றி பெறுகிறாருங்கிறத கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு இருந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அது குறித்து விளக்கமாக புத்தகம்லாம் எழுதுனீங்க. இன்னைக்கு வந்து இவிஎம்ல மோசடி நடக்குது, அது வேணாம் அப்படிங்கிற முடிவை karnataka சட்டசபையில தீர்மானமா போட்டிருக்கிறாங்க. டி சிவகுமார் வெளிப்படையாக அறிவிச்சிட்டார், வாக்கு சீட்டில் தான் நடக்கும், மின்னணுல நடக்கக்கூடாது. உடனே பாஜகவும் தேவகவுடாவும் உடனே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, இல்லை இல்லை அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் வாக்கு சீட்டில் நடக்கிறதுல தேவகவுடாவுக்கும் பாஜக, எடியூரப்பா போன்றவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
அதான பிரச்சனையே, அவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமே இதானே.
ஆ
இப்ப பூனைக்குட்டி வெளில வந்துச்சுன்றாங்களா, அதான் இது. என்ன நடக்குது அப்படின்னம்னா, சட்டப்பேரவை தேர்தலில் அதாவது நல்லா விளக்க விளக்கமா நல்லா கேட்டுங்க. இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எண்டில் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபது சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்ட புத்தகம் வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி. எப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சது அப்படின்றது எல்லாத்தையுமே ஆதாரப்பூர்வமாக நான் எழுதியிருக்கிறேன் இந்த புத்தகத்துல. இதுல ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க பாருங்க. Take for example Karnataka. karnataka வில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல நடக்குது சட்டப்பேரவை தேர்தல். அப்போ பாஜக நீங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குது. நூத்தி நாலு சீட்டை பிடிக்கிறாங்க. மொத்தம் இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதி அங்க. த தனிப்பெரும்பான்மைக்கு நூத்தி பதிமூணு சீட்டு வேணும். ஆனா அதை விட கம்மியா நூத்தி நாலு சீட்டு தான் பிடிக்கிறாங்க. அடுத்த ஆறே மாசத்துல அங்க மக்களவை தேர்தல் நடக்குது, பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு புள்ளி நாலு பூஜ்ஜியம் பர்சன்டேஜா ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஐம்பத்தி ஒன்னு புள்ளி பூஜ்ஜியம் நாலு, அதாவது பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. இதுக்கு நடுவில் நடந்தது என்ன? எடியூரப்பா ஆட்சி அமைக்கிறார், யாரும் ஆதரவுக்கு வரல. உடனே ஒரு மூணு ஒரு பத்து நாள்ல வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் congress அந்த மதச்சார்பற்ற ஜனதாதளம் இருக்கு இல்லையா, தேவேகவுடா கட்சி, குமாரசாமி குமாரசாமி முதல்வராக வச்சுக்கிட்டு அந்த ஆட்சி அமையுது. கொஞ்ச நாள்லயே அதே ஆண்டுலேயே அங்க உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. இப்பதான் பாயிண்ட்டுக்கு வரோம். உள்ளாட்சி தேர்தல் வந்துட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா பாஜக வாஷ் அவுட் ஆகுது. இருபத்தெட்டுக்கு மக்களவை தேர்தலில் இருபத்தி எட்டு மக்களவை தொகுதிகள் இருக்க karnataka வில் இருபத்தஞ்சு பிளஸ் அவங்களோட கூட்டணி கட்சி ஒண்ணு, இருபத்தாறு இடங்களை ஜெயித்த பாஜக உள்ளாட்சி தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல congress உம் மதச்சார்பின்மை மதச்சார்பற்ற ஜனதா ஜனதாதளமும் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வாக்கு சீட்டில் நடந்துச்சு.
உள்ளாட்சி தேர்தல் வாக்குச்சீட்டு நடத்தும்.
வாக்குச்சீட்டில் வந்து பாஜக வாஷ் அவுட்.
வாஷ் அவுட் அங்கே அதில் நீ பண்ண முடியாதுல்ல. வாக்குச்சீட்டில் குத்தி போடுறோம், அது வந்துட்டு குட்டி போடாது, அதை அப்படியே எடுத்துகிட்டு போகணும், அங்கே ஓப்பன் பண்ணி கொட்டணும், கொட்டிட்டு கலங்கு கலக்கலாம் வேணாம், வேற எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் எண்ணணும் அப்படின்னா அதே தான் இருக்கு. நம்ம முத்திரை குத்துறோம்னா நம்ம கையிலேயே, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே என்ன பொத்தான் அமுக்குறேன், அது எங்கே போய் சேருதுன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த இடத்த தான் வந்துட்டு அவங்க இந்த சூட்சமமே evm சூட்சமமே இதுதான். வாக்குச்சீட்டையும் ஒழிக்க பார்த்தாங்க அப்படின்னம்னா அதில் பெரிய லெவலுக்கு மோசடி பண்ண முடியாது. இவிஎம்ல மிகப்பெரிய அளவுக்கு மோசடி பண்ண முடியுன்றதுக்கு ஒரே அத்தாட்சி இதுதான். அதனால என்ன பண்ணிட்டான் தேர்தல் ஆணையம், இதுக்கு மேல உள்ளாட்சியை நீங்க வந்துட்டு இவிஎம்லேயே நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்துக்கும் லெட்டர் போட்டான். தமிழ்நாட்டுக்கு உட்பட லெட்டர் போட்டான். நான் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்துட்டு வாக்குச்சீட்டில் நடக்கிறதுனால இவங்களுடைய தகுடுத்தத்தை வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆகுது. இப்போ இதுல என்ன சொல்றாரு, மக்களவை தேர்தலில் நாங்க பதினொன்னு புள்ளி நாலு பர்சன்ட் ஓட்டை பெற்றோம் அப்படின்றாருல அண்ணாமலை. கூட்டணியா நாங்க பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு அப்படின்றாருல. உள்ளாட்சி தேர்தலில் பாஜக பெற்ற வாக்குகள் அஞ்சு புள்ளி மூணு நாலு, அவ்வளவுதான். ஏன்னா அது வாக்கு சீட்டு தெரியுதுங்களா? வார்டுக்கு ஒன்று குத்தணும், வா உள்ள பஞ்சாயத்து தலைவருக்கு ஒன்று குத்தணும், ஒன்றிய கவுன்சிலருக்கு ஒன்று குத்தணும், மாவட்ட கவுன்சிலருக்கு குத்தணும். ஒரு நாள் நாலு ஓட்டு போடணும். புரியுதுங்களா? இதுக்கு நாலு மிஷினை வச்சு பண்ணிட்டு போயிடலாம். ஆனா இதுல இந்த காகிதத்துல பண்ணக்கூடிய அந்த வித்தைய இது அப்படியே வந்துட்டு இதுல போட்டோம் அப்படின்னம்னா அதுலயும் மோசடி பண்ணி ஜெயிச்சுட்டு போயிடலாம். அதனாலதான் சட்டப்பேரவையில அந்த கட்சி சொல்லுது, இதுக்கு நாங்க உள்ளாட்சியை நாங்க இதுலயே தான் தொடர்ந்து நடத்துவோம்னு பதறான் இவன். ஏன்னா கடந்த மக்களவை தேர்தலில் இருபத்தெட்டுல பதினெட்டு இடத்த புடிச்சிட்டாங்க. ஆனா சட்ட பா அதுக்கு முன்னாடி நடந்த அசம்பிளி எலெக்ஷன்ல இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி முப்பத்தாறு congress ஜெயிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்க மாறுது. மோடிக்காகவா? அவருடைய கட்சி அங்க உத்தரப்பிரதேசத்திலே வாங்கிச்சு நாற்பத்தி மூணு இடங்கள்ல தான் காலி. அப்ப இங்க மட்டும் எப்படி ஜெயிக்கணும்? என்னத்துக்காக ஜெயிக்கணும்? எதுவும் கிடையாது. மக்களுக்காக எதையும் செய்யாத கட்சி கவர்ல போட்டு துட்டு கொடுத்ததை தவிர. அது எல்லாரும் தான் கொடுக்குறாங்க, karnataka லையும் தமிழ்நாட்டிலையும் அது எல்லாரும் தான் கொடுக்குறாங்க. அது வேற கதை.
பணம் கொடுக்குற கல்ச்சர் karnataka விலையும் இருக்கு.
ஐயா அங்கெல்லாம் ஜாஸ்தியா, நம்மெல்லாம் இங்க ஐநூறு சும்மா இங்க வந்துட்டு சொல்லுவாங்க, பெதட்டுவாங்க.
அப்புறம் ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குங்க பணம்.
அங்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் போட்டு கொடுத்தான் bjp.
ஏப்பா ஆ
கேட்டார பிரகாஷ்ராஜ், அப்படியே கவர்ல போட்டு நோட்டை எடுத்து கொடுத்திய, அதெல்லாம் ஊழல் இல்லாத வேற எங்க இருந்து சம்பாரிச்சதுன்னு கேட்டார் அவரு. இது வரைக்கும் பிரகாஷ்ராஜ் கேட்டு பிஜேபிக்காரன் ஒருத்தனும் பதில் சொன்னது கிடையாது.
உருது போச்சு.
அவர் நல்லா கேட்கிறாரு, புரியுதுங்களா? அவர் ஏதாவது evm வச்சு தோக்கடிச்சிட்டாங்களே, பெங்களூர் சவுத்துல நின்று தோக்கடிச்சிட்டாங்க அவர். அது விடுங்க, அதை பத்தி கவலை இல்லை. தேர்தலே அயோக்கியத்தனமா நடக்குதுன்னும் போது யார் ஜெயிச்சானா யார் தோத்தானா அந்த மாதிரி. அப்போ இந்த இடத்துல நடக்கிறது மக்களுக்கு வந்துட்டு ஒரு ரிமைண்டர் கொடுக்குது. ஏய் வாக்குச்சீட்டு இது பாருங்க, பதினஞ்சு மேயரால் கான்ஸ்டிடியூன்சி இருக்குது உத்தரப்பிரதேசத்துல, பதிமூணுல பாஜக ஜெயிச்சான்.
ரெண்டுல பகுஜன் சபா ஜெயிச்சுது. அதே பதினஞ்சு சிட்டிஸ்ல நடந்த வார்டுல பார்த்தீங்க அப்படின்னா bjp மூணாவது இடம். அதே மேயர் நடந்த சிட்டி லக்னோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது மாதிரி பதினஞ்சு இடங்களே நடந்ததுல ஒரு இடத்துல கூட பாஜக முன்னிலைக்கே வரல. ஏன்னா அது வாக்குச்சீட்டில் நடந்துச்சு. இது அங்க இருக்கிற சமாஜ்வாடிக்காரன் சொல்றான், இந்த பாரு சீட்டை அம்பு வச்சா அவன் காலி, மெஷினை வச்சா நாங்க காலி அப்படின்றான் அவன். எவ்வளவு இப்படிதான். அதனாலதான் என்ன பண்றான்னா கோர்ட் வரைக்கும் போயிட்டு தடுக்க பாக்குறான். புரியுதுங்களா? ஏன் நீ முட்டு கொடுக்குற? இது பிரச்சனையே தேர்தல் ஆணையத்தோட சம்மந்தப்பட்டது. இதுக்கு பாஜகவும் குமாரசாமி தேவகவுடா வர்றதுக்கு காரணம் என்ன? கூட்டுக்களவாணிகள் இவங்க தான். அதனால தான் இவங்க அலறாங்க. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் தேவையில்லை. நீங்க ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சட்டத்தின்படி இதைத்தான் பயன்படுத்தணுன்றதெல்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எங்க வாக்குச்சீட்டெல்லாம் கொண்டு போயிட்டு பயன்படுத்த முடியாதோ அங்க மிஷினை பயன்படுத்திக்கலாம். மற்ற எல்லா இடத்துலையும் வாக்குச்சீட்டையே பயன்படுத்தலாம்னு இன்னைக்கும் சட்டத்தில் இருக்கு. அதான் தூக்கி போட்டு இதை எடுத்து வந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ அப்போ ஒரு கபலீகர அரசியல் இது, அதான் புரிஞ்சுக்கணும். இப்போ அதையும் தாண்டி வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே பன்னெண்டு கோடி எழுபது லட்சம் வாக்காளர்களை நீக்கிறாங்க பட்டியல் இருந்துட்டு. யாருக்கு தெரியும்? முடிச்சிட்ட உடனே நம்ம எழுதணும். அப்போ தேர்தல் ஆணையத்தில் எல்லா டேட்டாவும் இருந்துச்சு. இப்போ அந்த டேட்டாலாம் அழிச்சிடுறான். தொகுதி வயசு அப்படி இருக்கிறதெல்லாம் அந்த டேட்டாலாம் வந்துட்டு அழிச்சிடுறான், எதுவும் கிடைக்கக்கூடாது. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்றான்? சேர்க்கிறான். சேர்க்கறது அழிக்கிறது ரெண்டு பண்றான். அடுத்தபடி என்ன பண்றான்? பர்சன்டேஜ் தூக்கி விடுறான்.
ம்
தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு ஒரு பர்சன்டேஜ் சொல்லிட்டு மூணு நாளைக்கு அப்புறம் என்ன, அதுல மட்டும் நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு கூடுதலாக எண்ணி இருக்கிறான். இது எங்கெல்லாம் சேர்ந்துச்சோ அங்கெல்லாம் bjp ஜெயிச்சிருக்கிறான். அதான் எழுபத்தொன்பது தொகுதி. அந்த எழுபத்தொன்பது தொகுதியும் சரியா எண்ணி இருந்தா இந்தியா கூட்டணி ஆட்சி இருக்கு இந்தியாவில். இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பிளஸ் எழுபத்தொன்பது என்ன ஆச்சு? முன்னூத்தி பதிமூணு சீட் ஆகி போச்சா? அங்க modi யினுடைய இதுல இருந்து எழுபத்தொன்பது குறைங்க, இரநூத்தி நாற்பதுல எழுபத்தொன்பது குறைங்க, எண்பது குறைங்க, என்னாச்சு? நூத்தி அறுபத்தொன்னு எதிர்கட்சி முடிஞ்சு போச்சுங்களா? எல்லாம் இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்ண ஃப்ராடு தான். இப்போ நான் வாக்குமூலம் கொடு வாக்குமூலம் கொடுன்னு கேட்கறான். எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் rahul gandhi, அவ்வளவுதான். ஸோ நாலு விதமான ஃப்ராடுலன்ஸ். ஒன்று இதுல, இன்னொன்னு வாக்காளர்களை சேர்க்கறதுல, இன்னொன்னு வாக்காளர்களை அழிக்கிறதுல, நாலாவது பர்சன்டேஜ் ஹைக் பண்ணி நாலு மெத்தடை வச்சுக்கிட்டு தான் modi ஜெயிக்கிறாரு. வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நல்லா தெரியும், பேச மாட்டாங்க. அங்கேருந்து தான் ரஃபால் வாங்குறோம், அப்புறம் இங்கேருந்து வந்துட்டு ட்ரோனை வாங்குறோம், இங்கேருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வாங்குறோம். அதான் நட்பு, உலக நாடுகளோட இந்தியா வச்சுட்டு இருக்கிற நட்பு இதுதான். ஸோ மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும் நம்முடைய ஜனநாயக உரிமை எப்படி கபலீகரம் செய்யப்படுதுன்னு. உங்கள் ஓட்டு போயிடுச்சு, நீங்கள் போறீங்க வாக்குச்சாவடியில் இல்லைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறான், அந்த பட்டியலை இல்லாத பண்ணிடுறான். டேட்டா பேஸே இல்லையே, நீங்கள் எங்கேருந்து கண்டுபிடிப்பீங்க?
நான் இருந்தேன்னு சொல்றதுக்கான ஆதாரம் உங்கள்கிட்ட என்னங்க இருக்குது? போன தேர்தலில் போட்டதெல்லாம் மையெல்லாம் அழிஞ்சு போச்சு, எதுவுமே கிடையாது, எல்லாமே அழிஞ்சிருதுங்க. அந்த விவிபேட்டில் பிரிண்ட் அவுட் காட்டுது, அதுவும் அழிஞ்சிருது. சிசிடிவி ஃபுட்டேஜ் நாற்பது நாளில் இவனே அழிச்சு விடுறான். அப்போ எவ்வளோ பெரிய கால்குலேட்டட் திருட்டுத்தனம் பாருங்க இது. அப்புறம் சிலர் கேட்குறாங்க, அப்படின்னா தமிழ்நாட்டிலே அவங்க எல்லாத்துலையுமே ஜெயிச்சிடலாமேன்ட்டு. அதான் நான் சொல்றேன், அடே முட்டா பயல்களே, திருட வரவன் ஒரு தெருவில் எல்லா வீட்லையுமே திருடுவான்.
அது கரெக்டா பார்த்தானே பண்ணுவான்.
ஆ ஆமா, அப்படிதாண்டா திருடுவாங்க சங்கிகளே.
வாய்ப்புள்ள இடங்கள் பார்த்தானே கண்ணை வைப்பான்.
முதல்ல உங்களுக்கு அது அறிவு குறை ரொம்ப செய்யுங்க. அதாவது bjp க்கு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருந்ததுன்னா அங்கே அவன் செய்வான். இங்கே தமிழ்நாட்டை அஞ்சு பர்சன்ட் ஓட்டை செஞ்சா என்ன பிரயோஜனம்?
மத்திய சென்னையில பாஜக ஜெயிக்குதுன்னா யார் நம்புவா?
ஆ ஆ ஜெயிக்கணும் நம்புவீங்களா?
ஆயிரம் விளக்குல, தஞ்சாவூர்ல, ஒரத்தநாடுல ஜெயிக்குதுன்னா யார்? கன்னியாகுமரியில கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம்.
ஆ இப்ப அங்கேயே கிடையாது.
கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்ல டிஎம்கே congress சேர்ந்தா இதாயிரும்
ஆமா, அதனால முதல்ல புரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, சங்கிகளுக்கு சொல்றேன், என் வீட்டில் திருடு போயிடுச்சு சார், பத்து சவரம் நகையை எடுத்துட்டான், முப்பதாயிரம் கேஷ் எடுத்துட்டு போயிட்டான்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் கொடுக்குறீங்க. உன் வீட்டில் திருடு நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு? நேற்று நைட்டு. உன் வீட்டில் மட்டும் தான் நடந்துச்சா? பக்கத்து பக்கத்து வீட்டில் இல்லை சார், என் வீட்டில் தான் சார் திருடு நடந்தது. என்ன ஆச்சரியமா இருக்குது, உன் வீட்டில் மட்டும் ஒருத்தன் வந்து திருடுறானா?
அப்படி கேட்டா எப்படி இருக்கும் அது?
அது எப்படி? அது இந்த தெருவில் இவ்வளோ வீடு இருக்குது, உன் வீட்டில் மட்டும் திருடு போச்சுன்னா அது எப்படி நம்புறது? அதுவும் ரெண்டு மூணு வீட்டில் திருடுனா நான் நம்பலாம், அதனால உன் கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க மாட்டப்போ அப்படின்னு சொன்னா சங்கி வந்துடுவியா நீ? யோ என் வீட்டில் திருடு போச்சு அப்படி தானே சொல்லுவேன். அப்படிதான் நாங்கள் சொல்கிறோம்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் karnataka சட்டசபை செய்திருக்கிறது. உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு அடுத்தடுத்து rahul gandhi பேசுவது, பிரகாஷ்ராஜ் பேசுவது, karnataka சட்டமன்றத்தில் பண்ணியிருப்பது, கரெக்டா அப்படி செஞ்ச உடனே பாஜக பதறுவது, இது எல்லாமே லிங்க் ஆகுது.
அங்கே பனைமரத்தில் தே பனைமரத்தில் தேள் கொட்டுச்சுன்னா இங்கே நெறி கட்டுதுன்றான்ல, அவனுக்கு நெறி கட்டு.
அதுதான் இந்த அதாவது தொடக்கத்துல சொன்னீங்க பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு.
ஆமாம்
நீங்க கண்டுக்காமயே இருந்திருக்கலாம், ஏன் நீ பதற அப்படிங்கிறப்பயே பல்வேறு செய்திகள் இதை தொழில்நுட்ப ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சீங்க.
ஆமாம்.
மிக்க நன்றி.